அன்பும் அறமும் கொண்ட தமிழ் நெஞ்சங்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த அன்புகளோடு இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூக்கு கண்ணாடியை பத்தி தாங்க பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து எப்படி குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒரு நபராவது பைக் வச்சிருக்காங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு வந்து பல வீடுகள்ல குறைஞ்சபட்சம் ஒரு நபராவது வந்து மூக்கு கண்ணாடியை அணியக்கூடிய சூழல் தான் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த மூக்கு கண்ணாடி வந்து முதன் முதல்ல வந்து இத்தாலியில தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நம்பப்படுதுங்க. ஆனா இந்த மூக்கு கண்ணாடியை பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த அலெக்சாண்டர் டிஸ்பினா மற்றும் வந்து சால்வினா டி அர்பாதே ஆகிய ரெண்டு பேர் தான் இந்த மூக்கு கண்ணாடியை கண்டுபிடிச்சதுல ஒரு முக்கிய பங்காளர்களா இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிறு வயதுல வந்து இந்த கடல் பயணி மார்க்கோ போலோ அப்படின்றத வந்து நம்ம வந்து பாடங்கள்ல வந்து படிச்சிருக்கோம். இந்த மார்க்கோ போலோ வந்து தன்னுடைய கடல் பயணத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, சீனர்கள் வந்து கிபி 1275ஆம் ஆண்டுலேயே வந்து இந்த மூக்கு கண்ணாடியை வந்து அனுபவிச்சிருந்தாங்க அப்படின்னு தன்னுடைய வரலாற்று குறிப்புல வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அப்ப சீனர்களும் வந்து இந்த மூக்கு கண்ணாடிக்கு ஒரு முன்னோடியா தான் இருக்காங்க அப்படின்னு வந்து நம்பப்படுது. நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.